சுவாமி ராமலிங்கம் வாழ்க்கை வரைவு. சுவாமி ராமலிங்கம் வள்ளலார் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டவர். அவர் பெரும் கொடையாளர் என்றும் போற்றப்பட்டார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சாமியார்களிலும் முனிவர்களிலும் அவர் உயர்ந்தவராக கருதப்படுகிறார். ஏனெனில் அவர் அடைந்த பரம்பொருள் உணர்ச்சி உள்ளின் ஆழம் அகப்பக்கம் வெளிப்பக்கம் புறப்பக்கம் என எங்கெங்கோ இருந்தாலும் அதன் உயரம் அகலம் ஆழம் நெருக்கம் அனைத்திலும் நிறைந்திருந்தது. அவர் உண்மையான யோகி. மக்கள் முன் வெளிப்படையாகச் சொன்னார், உடம்பு அழியாமை என்பதே பேரானந்த பரம்பொருள் உணர்ச்சியின் அங்கமாம். அவர் ஆன்மா முழுவதும் முடிவில்லா அன்பும் கருணையும் கொண்ட துறவி. உடல் அழியாமை பற்றிய தெய்வீக அறிவும் அதன் அறிவியலும் பெற்ற முனிவர். அதேபோல் உடலின் அழிவில்லா நிலையை தானே அடைந்து எந்த ஒரு பொருளையும் உடல் பொருளையும் கூட தானாகவே உருவாக்கும் சக்தியை பெற்றார். அவர் பிறந்த தமிழ் கவிஞர், தெய்வீக உந்துதலுடன் தோன்றியவர், பல்வேறு நிலை உணர்ச்சிகளை வேறுபடுத்தி அறியக்கூடியவர். சித்த சபையின் உன்னத நிலை உலகில் அருள் சக்தியிடமிருந்து சத்தமின்றி உண்மைச் சொல்லையும் அருளையும் பெற்றவர். அவர் விமர்சகர், எழுத்தாளர், விளக்குனர். அமானுஷ்யம், ரசவாதம், ஜோதிடம், மருத்துவம், குறிப்பாக மூலிகைகள், இலைகள அவற்றின் உணவு தன்மையும் மருந்து தன்மையும் நன்கு அறிந்தவர். அவர் இசைக்கலைஞரும் கூட. பாடல்களில் ஆழ்ந்த இசை உணர்ச்சி பெற்றவர். பரம்பொருள் உணர்வின் மிக உயர்ந்த நிலைகளையும் குறிப்பாக சத்திய ஞானம் எனப்படும் உணர்வையும் எளிய பொதுமக்கள் ரசிக்கும் பாணியில் பாடல்களால் வெளிப்படுத்தினார். அருட்பா என்ற ஆறு தொகுதிகள் தெய்வீக உந்துதலின் கவிதைகள். அதில் கடைசி தொகுதி ஆன்மீக வரலாற்றிலேயே இணையற்றது. ஏனெனில் அதில் அவர் உணர்ந்த பரந்த உண்மையின் உலகையும் அதற்கும் அப்பாற்பட்ட நிலைகளையும் வெளிப்படுத்தினார். மேலும் உடலின் மாறாமையும் அழிவில்லாமையும் பற்றியும் எடுத்துரைத்தார். ஒப்பீடு செய்ய வேண்டுமெனில் அல்லது உண்மையான புரிதலுக்காக அது ஸ்ரீ அரவிந்தர் விட்டுச் சென்ற பரந்த அளவற்ற ஆன்மீக யோக நூல்களோடு மட்டுமே செய்ய முடியும். சுவாமிதான் தன்னால் அடைந்த உடல் அழிவில்லா நிலையை வெளிப்படையாகவும் தெளிவாகவும் கூறியவர். அருட்பெருஞ்சோதின்னு அவங்க சொன்ன சக்தியால, அதாவது பரந்த கருணை ஒளி, உண்மை ஞான ஜோதின்னு அட யாழம் காட்டின அந்த தெய்வீக ஒளியால அவங்க வாழ்ந்த கடைசி பத்தாண்டுல பல பெருசா நடந்துச்சு. ஒன்று ஆயிரம் எட்டு நூறு அறுபத்தைந்துல முதல்ல சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம்னு ஒரு ஆன்மீக கூட்டத்தை கட்டினாரு. அதே சுத்தம், உண்மை, தர்மம், ஒற்றுமை வழிக்கு பேராச்சு. அதுக்கப்புறம் ஒன்று ஆயிரம் எட்டு நூறு அறுபத்தி ஏழுல வடலூர்ல தர்மஸ் ஆலை கட்டி பசிச்சோரை பசிக்கோட்ட ஏழைகளை காப்பாற்ற ஆரம்பிச்சாரு.
எல்லாரும் எல்லாருக்கும் கருணை காட்டணும், அதுதான் ஆன்மாவோட அருள், அதுதான் பெருங்கருணை கிடைக்க வழின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஒன்று ஆயிரம் எட்டு நூறு எழுபத்தி இரண்டுல வடலூர்ல சத்திய ஞான சபைன்னு ஒரு ஆலயத்தை கட்டினாரு. இதுதான் உண்மை ஞானத்தோட சின்னம். பரந்த அருட்பெருஞ்சோதி, அதாவது உலகத்துக்கே வெளிப்பட போற தெய்வம் வந்து ருக்கேன்னு சொல்லி மக்கள் அத சந்தோஷமா வரவேற்கணும்னு அறிவுறுத்தினாரு. அந்த சபையிலே ஒரு விளக்கொளி எரியுது, அதுதான் உண்மையான ஒளின்னு கருதி வழிபடுறாங்க. அந்த ஒளி ஏழு நிறத்திரைகள் பின் வைக்கப்பட்டிருக்கு, அதுதான் அறியாமையின் ஏழு திரைகள். அந்த விளக்கொளி எரியக்கொண்டே இருக்கணும். அப்புறம் அந்த அருட்பெருஞ்சோதி உலகத்துல வெளிப்படுவாரு. வயதானவங்க இளமைய ஆ மாறுற சித்தி, சாவுனவர உயிரோட எழுந்துராத சித்தி மாதிரி வியப்பான சக்திகளை வெளிப்படுத்துவாருன்னு அவங்க சொன்னாரு. இந்த சங்கம் மூலமா எல்லோரும் ஆன்மீக சகோதரத்துவம்ல ஒன்றுன்னு விழிப்புணர்வு கொடுத்தாரு. தவறாலதான் மக்கள் சாக ஒப்புக்கிட்டாங்கன்னு சொன்னாரு. அந்த சங்கம் சாவே இல்லாம ஆக்குற பணிக்காக வந்துச்சு. மேலும் தெய்வ சித்தத்தின்படி அவங்க சீடர்கிட்ட அருட்பெருஞ் ஜோதி அருட்ப எருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு மந்திரம் கொடுத்தாரு. இதிலே தெய்வ ஒளியோட அருள் வேண்டி எரிச்சலை ஏற்படுத்தினாரு. ஒன்று ஆயிரம் எட்டு நூறு எழுபத்தி ஒன்று செய்ய ஒன்று ஆயிரம் எட்டு நூறு எழுபத்தி இரண்டு உக்குள்ளே பரந்த அருட்பெருஞ்சோதி வெளிப்பட்டு இந்த பூமியை ஆண்டுவாருன்னு சொன்னாரு. அப்புறம் சாவே இல்லாத, நோயே இல்லாத, முதுமையே இல்லாத புதிய மனிதர்கள், மிருகங்கள், செடிகள் வந்துடும்னு வாக்குறுதி கொடுத்தாரு. இப்படி பெருசா வந்த அந்த நேரத்தில் ஸ்ரீ அரவிந்தர் தாயார் அவர்களோட காலத்துல அந்த அருட்பெருஞ்சோதி எப்படியோ நம்ம காலத்தோட கூட இணைஞ்சிருக்கேன்னு தெரிஞ்சுக்கணும். சுவாமி ராமலிங்கம் ஒன்று ஆயிரம் எட்டு நூறு இருபத்து மூன்றுல மருதூர் சிதம்பரம் அருகே பிறந்தார். சைவ குடும்பம். அப்பா ராமையா பிள்ளை, அம்மா சின்னம்மையார். இவர்களோட ஐந்தாவது பிள்ளைதான் சுவாமி ராமலிங்கம். தெருவிலே ஒருத்தர் தெரியாம வந்த சிவயோகி ஒருத்தர் கொடுத்த விபூதி போட்ட அப்புறம் ஆசீர்வாதம் கிடைச்சு அவர மாதிரி ஒரு பையன் பிறக்கணும்னு அருள் பண்ணாரு. ராமலிங்கம் தன் பிறவிய அப்போத்தான் தெரிஞ்சதில்ல, கருவில் சேர்ற நேரம்லிருந்தே முழுசா உணர்ந்தாரு. பெரு விண்ணப்பம்லே அவர் எழுதியிருக்காரு. தன் ஆன்மாவின் ஒளி தந்தை விதை உருவாகுறப்பவும் தாய் கருமுட்டை உரு வாகுறப்பவும் இரண்டிலும் கலந்து தன் தெய்வீக குணங்களும் நல்ல உடல் அமைப்பும் காக்கும்படி அருள் செய்ததுன்னு. ஐந்தாம் மாதம் வந்ததும் பழக்கப்படி பசங்க கிட்ட டெம்பிளுக்கு கூட்டிட்டு போவாங்க. அப்போ அவங்க அம்மா அப்பா ராமலிங்கத்தை கொண்டு செஞ்சு தில்லை சிதம்பரம் கோயிலுக்கு கூட்டிட்டு போனாங்க.
அங்கே நடராஜர் சந்நிதி முன்னாடியே அவன் சிரிச்சு சிரிச்சு ஆனந்தம் காட்டினான். அடுத்து பக்கத்துல இருந்த சிதம்பர ரகசியம்னு சொல்ற இடத்துல எல்லாரும் சொல்ல லேற மாதிரி சுன்யம் வெறுமைன்னு இல்ல, ஆனந்தம் நிறைஞ்ச பேரொளி அவன் உணர்ந்தான். அதே அனுபவத்தை பற்றி அருள் விளக்கமாலை பாடல்களில் சொல்லியிருக்காரு. தாய் முதலோரோடு சிறிய பருவமதில் தில்லை தலத்திடையே திரை தூக்க தரிசித்தபோது வேய்வகை மேல் காட்டாதே என் தனக்கே எல்லாம் வெளியாக காட்டிய என்மை உறவாம் பொருளே. அப்போக்கே ராமலிங்கத்தோட அப்பா இறந்துட்டார். அப்புறம் குடும்பம் மொத்தமும் மதராசுக்கு போய் குடியிருந்தது. அங்கே அண்ணன்கள்லாம் பஜனை பக்தி உபதேசம் பண்ணி வாழ்ந்தாங்க. ஆனா ராமலிங்கத்துக்கு பள்ளி படிப்பு, ஓதிக்கிற சக்கை பூட்டு எதுவும் பிடிக்கல. ஐந்தாவது வயசுலே அவன பள்ளிக்கு கூட்டி போனாங்க. அப்புறம் ஒரு தமிழ் வித்வான் கிட்ட படிக்க வைத்தாங்க. ஆனா ஆறு வயசுலே அவன் புருவக்கிடையே உள்ள ஆஜ்ஞா சக்கரம்ல மனசை நிறுத்தி தியானம் பண் நீ கண்ணாடியிலேயே தன் இதயத்தின் தெய்வமான முருகனை நேர்ல பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அந்த வித்வானே கூட இவனுக்கு தெய்வீக குணம் இருக்கு, நான் சொல்லித் தர வேணாம்னு அப்படியே விலகினார். ஒம்போது வயசிலே அவன்தானே தானா வெளிப்பட்ட அறிவால் பாட்டு புடிக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த பாட்டுல அவனுக்கு எதுவும் கற்றுக் கொடுப்பது தேவையில்லாம உள்ளிருந்து அறிவு வெளிப்படுதுன்னு அவனே பாடினான். முதல்ல அவன் பாடிய முருகன் பக்தி பாட்டுகள் இப்போக்கும் தமிழ்நாட்டிலே பிரபலமா பாடப்படுது. அவன் முதல் பாடலிலேயே முருகனை வேண்டும்போது உடல் மரணமில்லாம இருக்கணும்னு ஆசைப்பட்டான். அப்புறம் திருத்தணியில் முருகனைப் பற்றி பாடின பாடல்கள் முழுசா ஒரு நூலாகவும் வந்தது. ராமலிங்கத்துக்கு முருகன் அப்போத்திலிருந்து ஒரே ஒருத்தர், உருவமா உருவமில்லாம உருவமில்லா உருவமா அப்படி பெரிய தெய்வமானார்.